வாயில் வச்சதும் அப்படியே கரைஞ்சு போயிடுற மாதிரியான ஒரு caramel pudding தான் இந்த வீடியோவில் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
caramel pudding பண்ணுறதுக்கு 2 கப் நல்ல திக்கான பாலை அடிகனமான பாத்திரம் இல்லாட்டி நான்ஸ்டிக் பேனில் சேர்த்துக்கோங்க. பால் லேசாக சூடானதும் இதோட 1/4 கப் ஜவ்வரிசி சேர்த்துக்கிறேன். நான் லைலான் ஜவ்வரிசி தான் சேர்க்குறேன். பெரிய ஜவ்வரிசி இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. ஆனால் வேகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் கூட டைம் எடுக்கும். ஜவ்வரிசி சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஜவ்வரிசி நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஜவ்வரிசி சேர்த்துட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, பேனோட அடியில் பிடிச்சிக்கும். அதனால் அடிக்கடி கலந்து விட்டுட்டே இருங்க. ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை கப் சர்க்கரை சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கிறேன். சர்க்கரை கரையிற வரைக்கும் சூடுபடுத்தினா போதும். ஜவ்வரிசி பால் மிக்சர் சூடு ஆறணும். அதுக்குள்ளே நம்ம கேரமல் ரெடி பண்ணிக்கலாம். பேனில் அரை கப் சர்க்கரை, 2 ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரைஞ்சி கொதிச்சு வரணும்.
அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. இந்த மாதிரி தேன் கலர் வந்ததும் அடுப்பை லோ ஃப்ளேமுக்கு குறைச்சி வச்சுருங்க. ஏன்னா இதுக்கு அடுத்த ஸ்டேஜ் தான் நமக்கு தேவை.
நல்ல ஒரு டார்க் கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு எந்த ட்ரேயில் நம்ம கேரமல் செட் பண்ண போகிறோமோ அந்த ட்ரேக்கு உடனே மாற்றிடுங்க. இல்லாட்டி இது சீக்கிரமே கட்டி ஆகிடும். ட்ரேயில் ஊற்றிட்டு எல்லா சைடும் நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி எடுத்துக்கோங்க. புட்டிங் பேஸ் பண்ணுறதுக்காக 2 முட்டையை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கிறேன். முட்டை ரூம் டெம்பரேச்சரில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. நல்ல ஃப்ளேவர் அண்ட் வாசனைக்காக அரை ஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. முட்டையோட பச்சை வாசனை அப்போ தான் வராது. இந்த அளவுக்கு நல்லா நொர பொங்கி வரணும். அது வரைக்கும் பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பால் வந்து லேசாக ஆறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் இதோட சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். பால் ரொம்ப சூடாக இருக்கும் போது நம்ம முட்டையில் சேர்த்து கலந்தோம்னா முட்டை வேக ஆரம்பிச்சிரும். அதனால் பால் சூடு ஆறினதுக்கு அப்புறமா தான் முட்டையோடு சேர்த்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான், புட்டிங்கான பேஸ்ட் ரெடி. இப்போ இதை ஆல்ரெடி கேரமல் ஊற்றி செட் பண்ணி வச்சுருக்க ட்ரேக்கு மாற்றிட்டு லேசாக 1-2 டைம் டேப் பண்ணிவிட்டு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிட வேண்டியதுதான்.
இந்த புட்டிங்கை நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் வேக வைக்கணும். இல்லாட்டி மேலே அந்த ஆவியெல்லாம் அப்படியே தண்ணி மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அதனால் இந்த ஸ்டெப் கண்டிப்பாக செஞ்சுக்கோங்க.
இட்லி பாத்திரத்தில் இட்லி வேக வைக்கிற மாதிரி தான் கொஞ்சமாக தண்ணியை சூடுபடுத்தி வச்சுட்டு இந்த ட்ரே உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 30 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. கத்தி வச்சு இன்சர்ட் பண்ணி பார்த்தோம்னா கத்தி நல்லா க்ளீனாக வரணும். இந்த புட்டிங் ரொம்ப தள்ள தள்ளன்னு சாஃப்டாக இருக்கும். அதனால் இதை உடனே நம்ம சர்வ் பண்ண முடியாது. ஃப்ரிட்ஜில் ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சு எடுத்துட்டு ஓரத்தை இந்த மாதிரி லேசாக எடுத்து விட்டுட்டு கவுத்துட்டோம்னா நம்மளோட புட்டிங் சூப்பராக வெளியில் வந்துடும். இந்த புட்டிங் நான் ஃபஸ்ட் டைம் செய்யும் போது எனக்கு கரெக்டாக வந்துச்சு. பட் இந்த டைம் ஓரத்தில் மட்டும் லைட்டாக ஒட்டிக்கிச்சு. பட் டேஸ்ட்டில் எந்த ப்ராப்ளமே கிடையாது. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு. இந்த புட்டிங் ரெசிபி உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.